அதிகாரம் 6வது வசனத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை நோக்கி அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை என்ன பண்ணுமா? தேடணும். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல தேடணும்னா எப்ப தேடணும்? கர்த்தரை எப்ப தேடணும் நம்ம? அதாவது கர்த்தரை தேவனை தேடணும்னா ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கணும் இல்லையா? ஏசப்பா என்ன பண்ணாரு? தேவனை தேடினாரு டெய்லி. எப்படி தேடினாரு? மலை மேல போய் இருட்டோட எழுந்து போய் என்ன பண்ணுவாரா? ஏசப்பா தேடுவாராம். தேடுறதுல என்னது? ஜெபிக்கிறது. எப்ப தேடுவாரு? மலை மேல போய் இருட்டோட எழுந்திருச்சு போய் தேடுவாரு. இரவெல்லாம் ஜெபிப்பாரு, பகல் நேரத்துல ஜெபிப்பாரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் சமூகத்துல அவரு ஜெபிப்பார். அப்ப நம்மளை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். நம்ம ஜெபம் பண்ணனா அந்த ஜெபத்துக்கு பதில் உடனே கிடைக்கணும். அப்படிப்பட்ட கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடணும். இப்ப நம்ம மட்டும் வெறுமனே ஏதோ ஜெபிக்கணும்னு கடமைக்காக சும்மா போய் ரெண்டு வார்த்தை சொல்லி ஜெபிக்க கூடாது. மனதார அவரை என்ன பண்ணணும்? நம்ம தேடணும். நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை, கவலைய, கண்ணீரை எல்லாத்தையும் எதையெல்லாம் யார்கிட்ட சொல்ல முடியும்? நம்ம மனுஷர்கள்ட்ட சொன்னா மனுஷர்கள் என்ன பண்ணுவாங்க? கேட்டுட்டு நம்ம எந்திரிச்சு போன உடனே நம்மளை பத்தி என்ன பண்ணுவாங்க? மற்றவங்கள்ட்ட குறை சொல்லுவாங்க, இவங்களுக்கு இப்படியா அவங்களுக்கு அப்படியான்னு. ஆனா தேவனிடத்துல நம்ம சொல்லும் போது, அவரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடும் போது, அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது, நம்ம பாரங்களை வைக்கும் போது தேவன் நமக்கு என்ன பண்ணுவார்? கண்டிப்பா அதுக்கு பதில் தருவார். நம்ம ஜெபத்திலேயே ஒரு பதில் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எப்பன்னா ஜெபிச்ச உடனே நம்ம இருதயத்துல ஒரு சமாதானம் வருங்க பாருங்க. ஓ, நம்ம ஜெபிச்சிட்டோம், ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டுட்டாரு அப்படின்ற ஒரு ஃபீல் நம்ம மனசுல இருக்கும். ஜெபிக்கிறவங்களுக்கு அது என்ன பண்ணோம் தெரியும். அப்ப டெய்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துல நித்தமும் தேடுறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லி நம்ம வெறுமனே சொல்லக்கூடாது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் தேவ சமூகத்துல வந்து அமர்ந்துட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனை தேடணும். ஏசப்பா அப்படிதான் நம்ம இந்த பூமியில இருக்கும்பொழுது நமக்கு என்ன பண்ணாரு? முன்மாதிரியாய் வாழ்ந்து விட்டு போனார். என்னது? தேவனை என்ன பண்ணுவாரு? ஏசப்பா தேடுவார். அதிகாலையில தேடுவாரு. அதிகாலையில தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்ப நம்ம எப்ப தேடணுமா? அதிகாலையில. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல நம்ம தேடணும்னா அதிகாலையில நம்ம எழுந்திருச்சு, ஏன்னா அந்த நேரத்துல எந்த டிஸ்டர்பும் இருக்காது.
இப்போ ஒரு 6 மணிக்கு மேல நம்ம ஏஞ்சோம் பாருங்களா, அவன் பால்காரன் வருவான், அவன் ஏதாவது ஒரு வியாபாரி வருவான், யாராவது வந்து நம்மளை கதவு தட்டி ஏதாவது கேட்பாங்க, ஏதாவது நம்மள என்ன பண்ணுவாங்க, உள்ள யாராவது வருவாங்க, இல்லை உள்ள இருந்து வெளியில யாராவது போவாங்க. நமக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸுகள் இருக்கும். அப்ப அதிகாலையில் நம்ம தேடும்போது என்னது இருக்காது, நமக்கு டிஸ்டர்பே இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரை தேடும்போது ஒரு திருப்தியா நம்ம மனசுல ஆண்டவரை பாதத்துல அமர்ந்து நம்ம ஜெபிச்சோன்ற ஒரு உணர்வு நமக்குள்ள என்ன பண்ணோம் இருக்கும். அப்ப அதிகாலையில நம்ம தேடும்போது தேவனை நம்ம என்ன பண்ணா பார்க்கலாம். நம்மோடு கூட தேவன் என்ன பண்ணுவாரு, பேசுவாரு. நம்ம ஜெபிச்சுட்டு மாத்திரம் எந்திரிச்சு வர்றதில்ல, தேவன் நம்ம கூட எப்படி பேசுவாரு? இப்ப மோசையோடு கூட தேவன் முகமுகமாய் பேசினார். ஏன்னா அவருடைய வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான். மோசே எப்படி இருந்தாரு? அவருடைய வீடுனா தேவனுடைய வீடு எது? அவருடைய ஆலயத்துல மோசே எப்படி இருந்தாரு? எங்கும் உண்மை உள்ளவனா இருந்ததால முகமுகமாய் தேவன் என்ன பண்ணாரு, அவரோடு கூட பேசினார். அப்ப நம்மளோட கூட தேவன் பேசுவார்ல. அப்ப நம்ம எங்கும் உண்மை உள்ளவங்களா, ஆலயத்துல உண்மை உள்ளவங்களா நம்ம இருக்கும்போது தேவன் நம்மளோட கூட என்ன பண்ணுவாரு, பேசுவார். அப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது, வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் தேவன் வேதத்தின் மூலமா நம்மளோட கூட என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார், பேசுவார். அப்ப தேவனை நம்ம எப்படி தேடணும், அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடணும். அப்ப அதிகாலை ஜெபம்ன்றது ஒரு நல்ல ஒரு ஜெபமா நமக்கு இருக்குது. ஏன்னா அதிகாலையில நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் வராம இருக்கிறதால நம்ம அதிகாலையில தேடும் பொழுது அவர் நம்மளோடு கூட பேசுகிறத, இடைபடுறத நம்மளால பார்க்க முடியும். வேதத்தின் மூலமா நம்மளோடு கூட பேசுவாரு. அப்படி இல்லைன்னா நம்மளோட உள் உணர்வு மூலமா அவர் என்ன பண்ணுவாரு, நம்மளோடு கூட பேசுவாரு. அப்படி இல்லைன்னா நம்ம எப்படி நம்ம மனதுல தோன்றும் இல்ல, மனதுல உள் உணர்வுல தோன்றும். சில நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க காதுலயே கேட்கும் தேவனுடைய குரல் என்ன பண்ணும், காதுலயே கேட்கும். அந்த அனுபவத்துக்குள்ள நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடந்து போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தேவனோடு கூட நெருங்கி அதிக அதிகமாய் அவரை தேடும் போது தேவன் என்ன பண்ணுவாரு, நம்மளோடு கூட பேசுகிற தேவனாய் அவர் இருக்கிறார். நம்ம வெறும் கல்லுக்கு மண்ணுக்கோ நம்ம உருவத்துக்கோ உருவ வழிபாடுக்கோ நம்ம செய்யல. நம்ம என்ன பண்றோம், உயிரோடு கூட இருக்கிற தேவனை நம்ம ஆராதிக்கிறதால தேவன் நம்மளோடு கூட பேசுவார். நீங்க இன்னைக்கு என் கூட பேசுங்கப்பா, நான் உங்க பிள்ளை வந்திருக்கிறேன்ப்பா, அதிகாலை வந்திருக்கிறேன், உங்க சமூகத்துல நான் வந்திருக்கிறேன், உண்மை தேட வந்திருக்கிறேன், ஆண்டவரே என் கூட நீங்க பேசுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது தேவன் என்ன பண்ணுவாரு, நம்மளோடு கூட பேசுவார். அது மட்டும் இல்ல, அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை தேடுங்கள், நோக்கி கூப்பிடுங்கள். அவர் சமீபமாய் இருக்கையில், அவர் நம்ம பக்கத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணுமா, அவரை நோக்கி கூப்பிடணுமா. தேவன் எங்க இருக்கிறாரு?
நம்ம இருதயத்துல இருக்கிறார். என் உள்ளத்துக்குள்ள வாங்கப்பான்னு சொல்லி கேட்கும் போது தேவன் உள்ளத்துக்குள்ள வந்துருவாரு. அப்ப ஒருவன் வாசப்படியில நின்று நான் தட்டுகிறேன், அவன் என்ன பண்ணணும்? அவனை வந்து இருதயத்தை திறந்து கொடுத்தால் அவனுக்குள்ள நான் என்ன பண்ணுவேன்? போய் பிரவேசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப பக்கத்துல இருக்கிற அருகில் இருக்கிற தேவனை நம்ம கூப்பிடும் போது நம்மளுடைய இருதயத்துல வந்து தேவன் என்ன பண்ணுவாரு? வாசம் செய்வார். நம்ம எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. தேவனை நம்ம எங்க தேட முடியும்? ஆலயத்துல மட்டும்தான் தேட முடியும். புறஜாதிகள் எங்க போய் தேவனை தேடுறாங்க? கோயில தான் போய் என்ன பண்றாங்க? தேடுறாங்க. ஆனா நம்மளுடைய தேவன் நம்ம இருதயத்துல வாசம் பண்ண ஆசைப்படுறாரு, இருதயத்துக்குள்ள தங்க ஆசைப்படுறாரு, இருதயத்துக்குள்ள வாழ ஆசைப்படுறாரு. அவர் நம்மளை வாழ விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு? வாழ்வாரு, வாசம் செய்வார். அப்ப அவர் சமீபத்துல இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடணும். சமீபத்துல நின்று நம்ம இருதயத்தை தட்டும் போது நம்ம இருதய பலகையை திறந்து கொடுத்து நம்ம தேவனை என்ன பண்ணணும்? நம்ம இருதயத்துக்குள்ள அனுமதிக்கணும். நம்ம இருதயத்துல வாசம் செய்கிற தேவன் யாரு? நம்மளுடைய தேவன். அவர் வந்து வானத்துல அது நாற்காலி போட்டு உட்கார்ந்தாருன்னா அவருடைய கால் எங்க இருக்குமோ? பூமியில இருக்குமா? அவ்வளவு பெரிய தெய்வத்தை நாம என்ன பண்ணிருக்கிறோம்? சொந்த தெய்வமா கொண்டிருக்கிறோம். அவரை நம்ம அருகையில இருக்கும்போது நம்ம அவரை கூப்பிடும் போது தேவன் நம்மளோடு கூட வந்து என்ன பண்ணுவாரு? அவரு வாசம் செய்வார். அப்ப அவரை நோக்கி நாம என்ன பண்ணணும்? கூப்பிடணும். அப்ப என் மகள் என்னை பார்த்து கூப்பிட மாட்டாளா, என் மகன் என்னை நோக்கி கூப்பிட மாட்டாளா சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லா காரியங்களையுமே செய்யறோம். சமைக்கிறோம், ட்ரெஸ் பண்றோம், குளிக்கிறோம், சாப்பிடுறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா தேவனுக்காக ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல அமர்ந்து நம்ம ஜெபிக்கிறோமா? அதுதான் கேள்வி. அப்ப தேவன் என்ன கண்டடையத்தக்க சமயத்துல என்ன தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லும்போது அதிகாலையில எழுந்து நம்ம என்ன பண்ணணும்? தேவனை நம்ம தேடுகிறவர்களா மாறணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதிகாலையில எழுந்து அவரை கண்டடை, அவரை பார்க்கத்தக்கதான ஒரு கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதிகாலையில எழுந்து நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நம்மளோடு கூட அவர் என்ன பண்ணுவாரு? பேசுவாரு. உபாகமம் 4:7 சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உபாகமம் 4:7 எடுத்தவங்க வாசிங்க. உபாகமம் 4:7 நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனே இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது? நாம தொழுது கொள்ற நேரமெல்லாம் நம்ம சமீபத்துல இருக்கிறார் ஆண்டவர்.
எந்த மற்ற ஜாதிகள் தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவங்க ஆண்டவர் சமீபத்துல இருக்கிறாரோ இல்லையா தெரியல. ஆனா நாம தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் என்ன பண்றாரு? தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல இவ்வளவு பெரிய தெய்வத்தை சொந்த தெய்வமாக நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த பாக்கியம் வேற ஜாதிகளுக்கு என்ன பண்ணல, கிடைக்கல. நாம எந்த இடத்துல நின்று ஜெபிச்சாலும், எங்க உட்கார்ந்து ஜெபிச்சாலும், நடந்து போய்கொண்டு ஜெபித்தாலும், இல்ல நம்ம என்ன பண்ணி சமையல் செய்து கொண்டு எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் நம்ம தேவனை பற்றி சிந்தித்து கொண்டு நம்ம ஜெபித்து கொண்டு அப்ப நம்ம அப்பா கிட்ட பேசுறது போல நம்ம பேசி கொண்டிருக்கும் போது தேவன் நம்மளுடைய விண்ணப்பத்தை எல்லாம் கேட்டு நமக்கு என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா பதில் தருவார். அப்ப இந்த மனுஷர்களிடத்துல நம்ம போய் சொல்றோம், மனுஷர்களிடத்துல நம்ம கஷ்டங்களை பாரங்களை பகிர்ந்து கொள்றோம், அவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால நமக்கு பிரச்சனைகள் தான் வருமே தவிர ஒரு பிரயோஜனமும் அவங்களால நன்மைகளும் நமக்கு இருக்காது. தேவனுடைய சமூகத்துல நம்ம அழுதோ கண்ணீர் விட்டோ நம்ம புலம்பியோ நம்மளுடைய காரியங்களை சொல்லியோ அவர் சமூகத்துல நம்ம சொல்லும் பொழுதுதான் தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரு? நம்மளுடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்ப தேவனை நம்ம எப்படி தேடணும்? அவரை கண்டடையத்தக்க சமயத்துல நம்ம தேடணும். அது எப்பொழுது? அதிகாலையில என்னை தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு. அப்ப நம்ம அதிகாலையில நம்ம என்ன பண்ணணும்? தேவனை தேடுகிறவர்களா நம்ம மாறணும். தேவனுக்காக ஒரு மணி நேரமாவது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. எல்லா காரியங்களையும் நம்மளால செய்ய முடியுது. முடியுதோ நம்ம செய்யறோமா இல்லையா? சாப்பிடுறோம், நம்ம என்ன பண்றோம், குளிக்கிறோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், சமைக்கிறோம், நம்ம எல்லா காரியங்களும் செய்யறோம், பிள்ளைகளுடைய காரியங்களை செய்யறோம், பெற்றவங்களுக்கு செய்யறோம், கணவருக்கு செய்யறோம், எல்லா காரியங்களையும் செய்யறோம். அவருக்கு ஒரு மணி நேரத்தையாவது நம்ம என்ன பண்ணணும்? ஒதுக்கி அவருடைய பாதத்துல அமர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். இந்த எழுந்து காலையில என்ன சொல்லணும்? இந்த நாளை உங்க கையில ஒப்பு கொடுக்குறப்பா, இந்த நாள்ல என்னை நடத்துங்கப்பா, இந்த நாள்ல என்னை போஷிங்கப்பா, இந்த நாள்ல என் குடும்பத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஊழியர் செய்யறவங்களா இந்த நாள்ல நான் என்ன ஊழியர் செய்யணும் ஆண்டவரே, இந்த நாள்ல நான் உமக்காக என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? கேட்கும்போது தேவன் நம்மளுக்கு என்ன தருவாரு? பதில் கொடுப்பார். நம்மளை பலனாய் வைத்திருப்பார். பலவீனமா கூட இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு முடியலனாலும் சரி, தேவ சமூகத்துல காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நமக்கு என்ன பண்ணுவார்? கண்டிப்பா அந்த பலத்தை நமக்கு தருவார். அந்த நாளுக்குரிய பலத்தை தேவன் நமக்கு என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா தருவார். அப்ப நம்ம தேவனை என்ன பண்ணணும்? தேடுகிறவர்களாய் மாறணும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல அமர்ந்து நம்ம காத்திருக்கிறவர்களாய் நம்ம என்ன பண்ணணும்? மாறணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். இதுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55வது அதிகாரத்துல அப்பா, நீ சொல்லப்பட்டிருப்பது போல கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில தேடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க அப்பா. அவர் சமீபமாய் இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் எங்கள் ஜெப குறைவுகளை மன்னியும் அப்பா. நாங்கள் சரியாய் செபிக்காத உம்மை தேடாத காரியங்களை மன்னியும் அப்பா. அதிகாலையில் எழுந்து நாங்கள் செபிக்க ஆசைப்படுறோம் ஆண்டவரே. ஆனாலும் எங்களால கூடல முடியலப்பா. எங்களை மன்னிங்க ஆண்டவரே. எங்கள் சரீரத்தை பலப்படுத்துங்க. நாங்கள் உம்மை அதிகாலையில எழுந்து தேடுகிற ஒரு கிருபையை எங்களுக்கு தாங்க. அதிகாலையில உம்மை தேடணும் ஆண்டவரே. உம்மை கண்டடையத்தக்க சமயத்திலே நாங்கள் தேட எங்கள் தேவ ஆவியானவர் எங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படி காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் படியா எங்களை ஆசீர்வதிங்க. நாங்கள் குடும்பமாய் உம்மை அதிகாலையில தேடணும் ஐயா. குடும்பமாய் உம்மை நாங்கள் தேடணும் அப்பா. உம்மை கண்டடையத்தக்க சமயத்துல நாங்கள் தேடணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஜெபித்திருக்கிறோம், ஆனாலும் நடுவுல விட்டு போயிருந்தாலும் அப்பா எங்களை மன்னிங்க. மீண்டுமாய் அந்த சிலாக்கியத்தை, மீண்டுமாய் அந்த கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அதிகாலையில் எழுந்து தேடி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசு ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். இது மட்டுமாய் நம்ம வேதத்திலிருந்து சில பகுதிகளை நாம் தியானிக்க தேவன் கொடுத்த சிலாக்கியத்திற்காய் நன்றி செலுத்துவோமா? ஆமென்.